Hello friends, welcome back to mummy kitchen. Today mummy கிச்சனில் ரொம்ப சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுண்டல் மசால் தோசை. ஸோ அதான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பரான சுண்டல் தோசை மசாலா எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபுல் லிங்க் வந்து நான் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ அதில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பச்சை பட்டாணி மசாலா தான் நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி ஃபுல் வீடியோ பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம தோசை அப்படின்னா நம்ம வந்து சட்னி மட்டும் தான் பண்ணுவோம். ஸோ அது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பழசாயிருச்சு. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா சுண்டல் மசாலா செஞ்சிருந்தேன். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அதை நம்ம வந்து தோசையில் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ அதான் நான் இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து தோசை சுடுறேன் பாருங்கள். நல்லா வந்து மாவு கிண்டி விட்டுட்டு இப்போ இது கூட நான் மசாலா செஞ்சேன் பாருங்கள். அதை நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதுனால நான் வந்து நிறையா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணலை. ஸோ அதிகமாக காரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால லைட்டாக தான் ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கேன். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து தோசைக்கு எப்போவுமே வந்து நல்லெண்ணெய் தான் சேர்ப்பேன். ஸோ ரொம்ப ஹெல்த்தி, நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் தோசை. இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். வாவ், ரொம்பவே சூப்பராக மசாலா தோசை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ இதுக்கு நம்ம வந்து தனியாக சட்னி பண்ணணும்னா தேவையே இல்லை. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணிடுங்க. இன்றைக்கி மார்னிங் எங்கள் வீட்டில் தான் பிரேக்ஃபாஸ்ட். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சுண்டல் மசாலா ஃபுல் லிங்க் நான் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு ஃபுல்லாக பாருங்கள். Thank you so much for watching. Tata, bye bye.